ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன வீடியோ போட போகிறேன் என்ன பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இன்ஸ்டாவில் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க காதி டிஷு சாரி. அதுவும் இந்த பீகா கலர் தான் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு ரேட்டும் ரொம்ப ஹையாக இருந்துச்சு. இப்போ கிறிஸ்மஸ்க்காக ஆஃபரில் ரேட் ரொம்ப கம்மியில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் முதல்ல சாரியோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்ம வெயிட்லெஸ்ங்க, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு. கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கு. நல்லா ஃபோல்டிங் நிற்கிது, சரிங்களா? தெரியுதுங்களா? இதோட பிளவுஸ் வந்து ரன்னிங் தான். சாரி என்ன கலரோ அந்த கலர் பிளவுஸ் வந்துடும், சரிங்களா? இது வந்து பீகா கிரீன் தான் ஆக்சுவலி. ஆனால் டபுள் கலரா தெரியும். ப்ளூவாகவும் தெரியும், பீகா கிரீனாவும் தெரியும். லைட் வெளிச்சத்துக்கு ப்ளூவா தெரியும். டபுள் கலர் தெரியுதுங்களா? இதுல இந்த சாரியில ரொம்ப ஹைலைட் என்னன்னா இந்த டசர் தான். இதுதான் இந்த சாரிக்கே இதுதான் ஹைலைட், தெரியுதுங்களா? நான் வந்து கரெக்டாக வைக்கல, அதனால நெட்டையும் குட்டையுமா இருக்கு பாருங்க. இதுதான் அழகா இருக்குல்ல? இப்போ கிறிஸ்மஸ் ஆஃபரா உங்களுக்கு இந்த சாரீ ரேட்டு கம்மியாக கொடுத்து இன்னொன்னும் கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாரீ பிளவுஸில் வைக்கிறதுக்கு பேக் நாட்டில் நாட்டில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க ரெண்டு பீஸ், சரிங்களா? இதை நான் சாரியில் வச்சு தச்சுட்டேன். நீங்கள் பிளவுஸில் வேணும்னாலும் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு தருவாங்க, ஓகேங்களா? நல்லா இருக்கா? சீக்கிரம் சீக்கிரமா ஆர்டர் பண்ணுங்க. ரொம்ப அவுட் ஆஃப் ஸ்டாக் இந்த கலர் மட்டும். ஆனால் இந்த கலர் தான் அவைலபிளில் இருக்கு. வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து டிஎம் பண்ணுங்க, அதில் நான் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொன்று இன்ஸ்டால செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மல்லி, சரிங்களா? இது வந்து ஒரிஜினல் மல்லி கிடையாது, டூப்ளிகேட் மல்லி தான், ஓகேவா? பார்க்க ஒரிஜினல் மாதிரி இருக்கும். இது மல்லி முட்டு, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? ஆனால் நம்மளுக்கு தூரத்துல இருந்து அந்த ஃபோட்டோ ஷூட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மல்லி முட்டு மாதிரி இருக்கும். இது இன்ஸ்டால செம்ம ட்ரெண்டிங். ஒரு மூலம் வந்து முந்நூற்றம்பது நானூறுரூவா, சரிங்களா? ஆனால் நம்ம கிட்ட இந்த மல்லிப்பூ நான் தலையில வச்சிருக்கேன், தெரியுதுங்களா? தலையில வச்சிருக்கா அவ்வளவுமே வெறும் இரநூறுவா, ஓகேவா? இவ்வளோ லென்த்துமே வெறும் இரநூறுவா தான். ஆர்டர் போடுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். சீக்கிரம் சீக்கிரம் வாட்ஸ்அப்புக்கு வாங்க, ஆர்டர் சீக்கிரமாக போடுங்க. பாய். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.